ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி மூன்றாம் பத்து முதல் திருமொழி ஐந்தாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? ஆங்கு மாவலி வேள்வியில் இறந்து சென்று அகலிடம் அளந்து ஆயர்பூங்கொடிக்கு இனவிடை பொருதவன் இடம் பொன்மலர் திகழ் வேங்கை கோங்கு செம்பகக் கொம்பினில் குதிகொடு குரக்கினம் இறைத்து ஓடி தேன் கலந்த தன் பலங்கனி நுகர்தரு திருவயிந்திரபுரமே. ஆங்கு மாவலி வேள்வியில் இறந்து சென்று அகலிடமளந்து ஆயர்பூங்கொடிக்கு இனவிடை பொருதவன் இடம் பொன்மலர் திகழ் வேங்கை கோங்கு செம்பகக் கொம்பினில் குதிகொடு குரக்கினம் இறைத்து ஓடி தேன் கலந்த தன் பலங்கனி நுகர்தரு திருவயிந்திரபுரமே. இந்த நுகர்த்தருன்னு இருக்கு, நுகர்தரு அப்படின்னு இருக்கும், தைத்து இருக்கக்கூடாதுங்க, தப்பாயிட்டு. இப்போ பாசுரத்தை பார்ப்போம். ஆங்கு மாவலி வேள்வியில் சென்று இறந்து அகலிடம் அளந்து, ஒரு சின்ன மாற்றம்தான். மாவலி வேள்விக்குள் ஒரு வாமனனாக குரல் உருவில் சென்று இறந்து அகலிடம் அளந்து திருவிக்கிரமாக வளர்ந்து இந்த உலகத்தை அளந்தார் பெருமாள். அதான் சொல்கிறார், ஆங்கு மாவலி வேள்வியில் இறந்து சென்று அகலிடம் அளந்து, இந்த வேள்வியில் சென்று இறந்து அகலிடம் அளந்து அப்படின்னு படிச்சுக்கலாம். நம்ம ஆயர் பூங்கொடிக்கு ஒன்றில் நப்பின்னைக்காக இனவிடை பொருதவன் கிடம், எருகளோடு சண்டை போட்ட அந்த கண்ணவர் கண்ணபிரானுடைய இடம். இந்த ஊரை பற்றி சொல்ல போகிறார். பொன்மலர் திகழ் வேங்கை கோங்கு செம்பக கொம்பினில் குதிகொடு குரக்கினம். குரக்கினம்னா குரங்கு கூட்டம். அது என்ன பண்ணுறது? பொன்மலர் திகழ், பொன்மலர்னா பொன் பூ மாதிரி இருக்கும், பொன் பொன் கலரில் தங்க கலரில் பூ மாதிரி அப்படி புரிஞ்சுக்கோங்க. இந்த இந்த மரங்கள் சொல்கிற பாருங்க, வேங்கை கோங்கு செம்பகம் இவைகளினுடைய மலர்கள் எல்லாம் தங்க வர்ணத்தில் இருக்கும். அதனால் அதை எப்படி எழுதிட்டார், பொன்மலர் திகழ் தங்க மலர்களே இருக்கும்படியான வேங்கை கோங்கு செம்பக கொம்பினில், இந்த மரத்தினோட கிளைகளெல்லாம் குதிகொடு குதித்தலை செய்யும் குரக்கினம் குரங்குகள். அதான் கற்பனை பண்ணிக்கோங்க. இது மாதிரி தங்க கலரில் பூக்கள்லாம் இருக்கிற இந்த மரங்கள், அதில் குரங்குகள் குதிக்கின்றன. குதித்து இறைத்து ஓடி அதாவது இப்படி இவ்வளோ வேகமாக குதிச்சதுனால இரைச்சல் ஏற்பட்டு ஓடி தேன் கலந்த தன் பலங்கனி நுகர்தரு. தேன் கலந்து தன் தேன் கலந்த தன் பலங்கனி, பலாப்பழத்தோட கனியை சாப்பிட்றதான். அதில் தேன் கலந்துருக்கான். தேன் எங்கேருந்து வந்ததுன்னா இந்த பூக்களிலிருந்து வந்திருக்கு அப்படின்னு நாம் கற்பனை பண்ணிக்கலாம். அல்ல அந்த பழமே தேன் கலந்தா மாதிரி இருக்கலாம் அப்படின்னு கற்பனை பண்ணிக்கலாம். தேன் கலந்த தன் பலங்கனி நுகர்தரு, இந்த மாதிரியான பலாப்பழத்தை அனுபவிக்கின்ற இந்த குரக்கினம் அனுபவிக்கின்ற மாதிரி இருக்கிற திருவயிந்திரபுரமே. புரியுதுன்னு உங்களுக்கு? இந்த போர்ஷன் இன்னொரு தரம் படிக்கலாம். பொன்மலர் திகழ் வேங்கை கோங்கு செம்பகக் கொம்பினில் குதிகொடு குரக்கினம் இறைத்து ஓடி தேன் கலந்த தன் பலங்கனி நுகர்தரு திருவயிந்திரபுரமே. பாசுரம் முழுசா படிச்சிடலாமா? ஆங்கு மாவலி வேள்வியில் இறந்து சென்று அகலிடம் அளந்து ஆயர்பூங்குடிக்கு இனவிடை பொருதவன் இடம் பொன்மலர் திகழ் வேங்கை கோங்கு செம்பகக் கொம்பினில் குதிகொடு குரக்கினம் இறைத்து ஓடி தேன் கலந்த தன் பலங்கனி நுகர்தரு திருவயிந்திரபுரமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.